கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேன், வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் என்னை பிச்சேற்றினான். அவன் பைத்தியம் பிடிக்க வச்சு சுத்த வைக்கிறான், அவ்வளோதான் எனக்கு தெரியும். நான் வைக்கிறது நான் தான் சொல்லிட்டேனப்பா, உங்களுடைய அன்புல 100ல ஒரு பங்கு கூட கிடையாது. நீங்களாம் பெரிய ஆளா நினச்சிக்கிட்டீங்க, ஐயோ பாவம் ஏமாந்து போறீங்க. அந்த அம்மா சொன்ன போல கண்டிப்பான முறையில் என்னன்னா, நீங்கள் முதல் கேள்வி கேட்டீங்க இல்லையா, கோபம் தாபம் போட்டி பொறாம அடியார ஆனதுக்கு அப்புறமா வரக்கூடிய காரணம் என்ன? அது அவங்க இன்னும் சிவத்தை உணர்ந்துக்கல, அவங்கள யாருன்னு உணர்ந்துக்கல. இதுதான் விஷயம். நான் யார் அடி அணைவதற்கு, அது ஒரு கேள்வி போட்டுடணும். என்னை நான் என்பதே அறியேன். நீங்க யாருன்றத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வராது. நானா நானா என்னதா என.
சிவாய ஓம் நம